இலங்கையின் திரிகோணமலையில் முதன்முறையாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவடைந்தது. இது குறித்த கூடுதல் தகவல்களை அந்நாட்டிலிருந்து எமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம். திரிகோணமலையில் இலங்கையில் அதாவது முதன் முறையாக ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்று அவை நிறைவும் அடைந்திருக்கிறது. இலங்கையில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகள் எவ்வளவு சுவாரஸ்யம் மிகுந்தவையாக இருந்தது, பதிவு பண்ணுங்க.
இலங்கையில் முதல் முறையாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி இங்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பெரும் வரவேற்பு பெற்றிருக்கிறது என்றே சொல்லலாம். இலங்கையினுடைய கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஆளுநராக பொறுப்பேற்ற பிறகு ஜல்லிக்கட்டு கட்டு நடத்துவோம் என்று தெரிவித்த நிலையில் இன்று முதல் முறையாக இலங்கை வரலாற்றில் ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற்றிருக்கிறது. அது பொங்கல் விழா அடுத்த ஒரு வாரங்கள் நடைபெற உள்ள நிலையில் இந்த பொங்கல் விழாவின் முதல் நிகழ்வாக ஜல்லிக்கட்டு போட்டி இன்று இந்த திரிகோணமலை பகுதியில் இருக்கக்கூடிய மைதானத்தில் நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை இலங்கையினுடைய அந்த கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்தனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழ் திரைப்பட நடிகர் நந்தா உள்ளிட்ட 10,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கண்டு இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை காண்பதற்காக இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்தனர். அதே போல இந்தியா உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சிறப்பு அழைப்பாளர்களாக வரவைக்கப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற்றது. கிட்டத்தட்ட 200 மாடுகள் அவிழ்த்து விடப்பட்டது. கடைசி மாடை நடிகர் நந்தா அவிழ்த்து விட்டார். கிட்டத்தட்ட 200 மாடுகள் அவிழ்த்து விடப்பட்ட நிலையில் 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்று ஆர்வமுடன் இந்த மாடுகளை பிடித்து இந்த விளையாட்டை விளையாடினர். மேலும் இந்த விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு, மாடுபிடி வீரர்களுக்கு மற்றும் சிறந்த மாடுகளுக்கு மின் விசிறி, ரைஸ் குக்கர், கேஸ் அடுப்பு உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டன. மேலும் சிறந்த வீரர் மற்றும் மாடு தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கும் 1 லட்சம் ரூபாய் பரிசும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் என பல்வேறு அனைத்து தரப்பினரும் பங்கேற்று இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். மேலும் இதே போன்று வரக்கூடிய காலங்களில் ஜல்லிக்கட்டு போட்டியை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்ற மாடுபிடி வீரர்கள் வைத்திருக்கின்றனர். அது குறிப்பாக திரிகோணமலையை பொறுத்தவரை தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி. இந்த பகுதி சுற்றி இருக்கக்கூடிய மட்டக்களப்பு, அம்பலா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் ஏராளமானோர் இந்த பகுதியில் குவிந்தனர். கிட்டத்தட்ட 5000 நபர்கள் வரை மட்டுமே வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமானோர் வந்தனர். பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பிற்காக ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் நடைபெற்றது. 200 காளைகள் அவிழ்த்துவிடப்பட்ட நிலையில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. சிறந்த வீரர்கள் மற்றும் மாடு தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு அந்த பரிசும் வழங்கப்பட்டு தற்போது இந்த ஜல்லிக்கட்டு விழாவானது நிறைவு பெற்றிருக்கிறது. தொடர்ந்து திரிகோணமலையில் இந்த பொங்கல் விழா நடைபெற இருக்கிறது. அடுத்த ஒரு வாரத்திற்கு இந்த பொங்கல் விழாவில் பல்வேறு போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. ரேக்லா போட்டி, படகு போட்டி, சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றன. நாளை மறுதினம் பொங்கல் விழாவும் நடைபெற இருக்கிறது. 1500 பேர் ஒன்று கூடி பொங்கல் பானையில் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். மேலும் இங்கு இந்த இலங்கையில் ஜல்லிக்கட்டு நடத்துவதன் மூலம் இலங்கையிலும் இந்த தமிழ் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க முடியும், பாதுகாக்க முடியும் என இலங்கை கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டி இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.
ஒரு அயன் பாக்ஸ்.